சென்னை அம்பத்தூர் அருகே பழைய இரும்பு கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அங்கிருந்த பொருட்கள் எரிந்து நாசமாகி இருக்கின்றன. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சீனிவாசன், இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? இந்த தீ விபத்தால் அங்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் என்ன? கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். சென்னை அம்பத்தூர் அருகே மாதனகுப்பம் பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் இரும்பு பொருட்கள் சேமித்து வைக்கக்கூடிய குடோனில் தான் தற்போது பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதுமே கருப்புகை மண்டலமாக காணப்படுகிறது. இந்த தீயை அணைக்கும் பணியில் அம்பத்தூர், வில்லிவாக்கம், மணலி, மாதவரம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் எட்டுக்கும் மேற்பட்ட டேங்கர் மூலமாக தீயை அணைக்கும் பணியில் பல மணி நேரமாக போராடி வருகின்றனர். இதே போன்ற சம்பவம் அம்பத்தூர், மாதவரம் உள்ளிட்ட பகுதிகளில் அனுமதி பெறாமலே இது போன்ற எளிதில் தீப்பி தீப்பிடிக்கக்கூடிய சேமிப்பு பொருளை குடியிருப்பு பகுதியில் பல நபர்கள் சேமித்து வைத்து வருகின்றனர். இதனால் அடிக்கடி இந்த பகுதிகளில் இது போன்ற தீ விபத்து ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் பல சிக்கலுக்கு ஆளாகி வருகின்றனர். பத்மநாபன், இந்த தீ அணைப்பு அணைக்கும் பணியில் வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரமாக போராடி வருகின்றனர். தீயை கட்டுக்குள் வராமல் தீ கொழுந்து விட்டு எரிந்து வருகிறது. அந்த பகுதி முழுவதும் பொதுமக்கள் கண்ணெரிச்சல் போன்ற உபாதைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பத்மநாபன், இந்த விபத்தானது மின்சார கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது மர்ம நபர்கள் யாராவது தீயை கொளுத்திவிட்டனர் என்ற கோணத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.